Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர், அரசியல் விமர்சகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய தாமரை டிவியினுடைய நேயர்கள் வியூவர்ஸ் கேட்ட கேள்விகளை ரவி டிடிஎஸ் அவர்கள் கிட்ட கேட்க போறோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய கேள்விகள் உங்களுடைய என்ன கேள்வியாக இருந்தாலும் நீங்க ரவி டிடிஎஸ் கிட்ட கேள்விகளை கேட்கலாம். உங்களுடைய சார்பாக நான் அந்த கேள்வியை கேட்பேன், அவர் உங்களுக்கு பதில் சொல்வார். ஓகே, நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். சார், இன்னைக்கு முதல் கேள்வி என்ன அப்படின்னா, 30 நிமிடம் 30 கேள்விகள் நான் வச்சிருக்கேன். இதுல பணம் இருந்தால்தான் பதவியா, நகராட்சி நிர்வாகத்துறைக்கு ஊழலுக்கு தவெக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய பதில்?
புஷி ஆனந்த் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் பணம் கொடுத்தாதான் மாவட்ட செயலாளர் பதவியே கொடுக்குறாரு கட்சியில.
பச்சை பொய் செல்லும் பாகிஸ்தான், சைலண்டாக சம்பவம் செய்த ஜனாதிபதி.
ட்ரம்ப் வந்து 73 நிமிடம் பேட்டி கொடுத்தாரு, 60 நிமிடம் தான் அது ஒளிபரப்புச்சு. இவரா வாலண்டியரா அந்த 73 வெளியிட்டாரு. அதுலதான் அந்த பாகிஸ்தானை பத்தி சொல்லணும்னு நினைச்சாரு. ஸோ அவர் அந்த இன்டர்வியூக்கு அவர் போனதே பாகிஸ்தான் நியூக்ளியர் பாம்பு வைக்குதுன்னு சொல்றதுக்காகத்தான்.
விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அதிமுக கூட்டணி அழைப்பை நிராகரித்த தவெக. அதிமுகவோட அடுத்த மூவ் என்ன சார்?
அவங்க வேலையை பார்ப்பாங்க, வெட்டி வேலையை விட்டுட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க.
ஜனநாயகத்தின் அடித்தளமே வாக்குரிமைதான், அதை எந்த வகையிலும் விட்டுத்தர மாட்டோம். நவம்பர் 2 அனைத்து கட்சி கூட்டம் SIR சார்பாக நடந்திருக்கிறது. உங்களுடைய பதில்?
இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க, கிராம சபா.
ஒரே வார்த்தையில பதில் வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் SIR 12 அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்து SIR தொடங்கிவிட்டது.
ஒரு யூனிவர்சிட்டி அப்படித்தான் பண்ணும்.
செல்வ பெருந்தகை தொகுதியான வல்லக்கோட்டையில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் போது பட்டியலினத்தவை சார்ந்தவர் என்பதால் அவரை தடுத்த திமுக.
திமுக ஒரு ரேசிஸ்ட்.
டியூட் திரைப்படத்தை பார்த்து படக்குழுவுக்கு திருமா வாழ்த்து, ஸ்டாலினை போலவே அவரும் நடந்து கொள்கிறார்.
டியூட்ல அந்த ஆளு கல்யாணம் ஆகி அவன் மனைவியை அனுப்பிச்சு வைப்பான்.
இமேஜை அஜித் கெடுத்துக் கொண்டார் என உதயநிதி பரிதாபமாக பதில் சொல்லியிருக்கிறார்.
இது ராமசாமியை ரம்மின்னு கூப்பிட்டதுக்காக பக்கிரிசாமியை பக்கின்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு. உதயநிதி எல்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு அஜித் நிலைமை மோசமாயிடுச்சுன்னு வேணா நீங்க வருத்தப்படலாம்.
அதிமுகவிலும் குடும்ப அரசியல் இருக்கிறது, செங்கோட்டையன் குற்றச்சாட்டு.
அப்பா பையன் ஒரு தொழிலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. அப்பா பையன் அந்த குடும்பத்தினுடைய கண்ட்ரோல்ல ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றோம். அதிமுகல செயற்குழு பொதுக்குழு இருக்கு.
கோவையில் கூட்டு பாலியல் பலாத்காரம் தமிழகத்திற்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறார் தமிழக முதல்வர் அண்ணாமலை குற்றச்சாட்டு.
ஸ்டாலின் தலைக்குனிய தமிழகத்தை தலைக்குனிய வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க காங்கிரஸை விரும்பல என பிரதமர் மோடி அவர்கள் கூறியிருக்கிறார்.
ராகுல PM ஆக்க மோடி மமதா விரும்பலைங்கிறது நம்ம பார்த்த வரலாறு தானே. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரிப்பீட், வேற ஒன்றும் இல்லை.
பாஜகவுடன் கூட்டணி வைத்தது முதல் அதிமுகவுக்கு இறங்கு முகம்தான் என கார்த்திக் சிதம்பரம் கூறியிருக்கிறார்.
ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இறங்கு முகம்ங்கிற மாதிரி நினைச்சிருக்காரு. அதை அப்படி எடுத்துக்கூடாது.
ஒரு கூட்டணி வைக்கிறதுங்கிறது எல்லா கூட்டணியுமே இறங்கு முகம்தான். எல்லா கூட்டணியுமே இறங்கு முகம்தான். 2 படி கீழே இறங்கி சாதிக்கிறது. அப்படி பார்த்தா அதிமுக 2 படி கீழே இறங்கியிருக்குன்னு சொல்லலாம்.
எடப்பாடியில் இருக்கக்கூடிய அனைவரும் உண்மையான அதிமுகவே கிடையாது என தேர்தல் ஆணையத்திற்கு செங்கோட்டையன் கடிதம்.
நம்ம ஊர்ல ஐஎஸ்ஐன்னு ஒரு முத்திரை இருக்கும், செங்கோட்டையன் கிட்ட ஐஎஸ்ஐஎஸ்ன்னு ஒரு முத்திரை இருக்குன்னு நான் நம்புறேன்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஆதாரம் இருப்பதாக கூறிய அண்ணாமலைக்கு எதிரான வழக்கை இது விசாரிப்பது டைம் வேஸ்ட் தான் என கூறி நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
ஏன்னா அண்ணாமலையே சொல்லியிருக்கலாம், இது நீதிமன்றம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அடுத்தது என்னங்கிறது அண்ணாமலையே சொல்லியிருக்கலாம், எப்ப சொல்லுவாருன்னு பார்ப்போம்.
கம்யூனிஸ்ட பத்தி ஒரு வார்த்தையில சொல்லுங்க சார்.
விஷம் சரியா புரிஞ்சுக்கணும். விஷம் மருந்தாவும் ஆகும், ஆளையும் கொல்லும். ஆனா மனுஷன் விஷமோ மருந்தோ தான் உண்றான். கம்யூனிஸ்ட் அப்படி இல்லை, தனக்கு எவனுக்கு பிடிக்காதோ அவனுக்கு விஷமா சாவடிச்சிடும், யாரை ரொம்ப பிடிக்குமோ அவனுக்கு மருந்தா சாவடிச்சிடும். இந்த விளக்கத்தை ஏன் கொடுக்குறேன்னா ஒரு பெரிய ஏக்கம், அதை தவறா புரிஞ்சுக்க கொள்ளக்கூடாது. விஷம்தான். என்ன பிரச்சனைன்னா நீங்க முடிவு பண்றது இல்லை, கம்யூனிஸ்ட் தான் முடிவு பண்றது.
RSS,
இந்த பிரபஞ்சத்தை, சித்தாந்த பிரபஞ்சத்தினுடைய சூரியன் கொள்ளையர் கூட்டம்னு தான் நான் சொல்லுவேன்.
காங்கிரஸ்,
ஏன்னா அதனுடைய முந்தைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா, நேருக்கு, மோத்திலால் நேருக்கு முந்தைய வரலாறு பாத்தீங்கன்னா கொள்ளையர் கூட்டம்னு சொல்லுவேன்.
டிஎம்கே
ஷாஜகான் பரம்பரை. இதுக்கு நீங்க ஷாஜகானை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் வரும்.
மக்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்மளுக்கு ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்.
இந்த செக் போஸ்ட்ல ஒருத்தன் இருப்பான், கரெக்டா டாக்குமெண்ட் பார்த்து அனுப்பிடுவான், 100 ரூபா கொடுத்தா. அதே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்க வண்டியை நிறுத்தி விட்டுருவான். Donald Trump check post officer மாதிரி.
பொன்முடிக்கு மீண்டும் பதவி. திமுகவில் துணை பொதுச் செயலாளராக பதவியை மெருகேற்றி கொடுத்திருக்கிறது திமுக.
கர்வாப்சின்னு சொல்லுவேன். கர்வாப்சின்னா உங்களுக்கு தெரியும், வேற மதத்துக்கு போயிட்டு திருப்பி இந்து மதத்துக்கு வந்தவங்கள கர்வாப்சின்னு சொல்லுவாங்க. திமுக வந்து இந்த மாதிரியான ஒரு வெக்கங்கட்ட விஷயங்களை எல்லாம் சேர்ந்தவர்களுடைய, அதுல நல்லவங்களும் இருக்காங்க, சேர்ந்தவங்களோட ஒரு இடம். வெளில போனார், திருப்பி வந்துட்டார், கர்வாப்சி.
அனில் அம்பானி தொடர்புள்ள ரூபாய் 3084 கோடி சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது.
அவன் ஒய்ஃப் கிட்ட 15,000 கோடிக்கு மேல சொத்து இருக்கு.
தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சந்திக்கும் முதல்வர் உடன்பிறப்பை வா என்ற தலைமையில் 1 to 1 நிர்வாகிகளை நேற்று அதிரடியாக சந்தித்து அறிவுரைகளை கூறியிருக்கிறார்.
யாருக்கு எவ்வளவு தேவைப்படும், எத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பீங்கன்னு ஒரு இன்டர்வியூ நடந்திருக்கும்.
கிட்னி திருட்டு வழக்கில் தனியார் மருத்துவமனைகளை தப்பிக்க வைக்க திமுக அரசு முயற்சி செய்து வருகிறது, இபிஎஸ் குற்றச்சாட்டு.
அது என்னைக்கு மாட்டி கொடுத்துருக்குது? தனக்கு வேண்டியவங்களுக்கு தப்பிக்க விடுறதுக்கு தானே அது பண்ணிருக்கு. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணையை தடை செய்ய தமிழக அரசு இரண்டாவது முறையாக மேல் முறையீடு செய்திருக்கிறது.
வெக்கங்கட்ட அரசியல். அதுவும் என்கவுண்டர் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு, உண்மையெல்லாம் சாகடிச்ச பிறகு என்கவுண்டர் அரசியல்.
கரூர் விவகாரம் சிபிஐ விசாரணை நடத்தி இருக்கிறது. மருத்துவர் கேம்பே நடக்கலை அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
பாம்பு புத்துக்குள்ள கை விட்டீங்கன்னா ஒன்னா எறும்பு கிடைக்கும், இல்லைன்னா பாம்பு கிடைக்கும். எறும்பு ஏன் கிடைக்கும்? நீங்க பால் ஊத்தி பால் ஊத்தி அங்க எறும்புகள் வரும். பாம்பே இருக்காது, ஆனா எறும்பு பால் ஊத்தி பால் ஊத்தி அங்க எறும்புகள் வந்திருக்கும். அல்லது உண்மையிலே பாம்பு இருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் அது சொன்ன அத்தனை பொய்களையும், இவ்வளவு நாளா அது எறும்பு புத்து எறும்பு புத்துன்னு சொன்ன அத்தனை பொய்களையும் அந்த பாம்பை வெளில எடுத்து காட்டி புரிய வைக்க போறாங்க.
தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பயப்பட வேண்டாம் என கல்வி அமைச்சர் அறிவுரை.
எலெக்ஷன்னால ஆல் பாஸ் பண்ணிடுவாரோன்னு, அதனால பயப்படாதீங்க, நான் இருக்கேன். நீ ஸ்கூலுக்கு வர்றியோ இல்லையோ, நீ படிக்கிறியோ இல்லையோ, உனக்கு அறிவு இருக்கோ இல்லையோ, என்ன நீ வாழ்த்தணும், உங்க அப்பா எனக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக ஆல் பாஸ் பண்ணிடுவேன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
பாமக எம்எல்ஏ அருளை கொலை செய்ய முயற்சி, அன்புமணியின் டீசென்ட் அரசியல் இதுதானா?
அருளுடைய வீரம் எவ்வளவுதானா? பாமகல இருக்காரு, எவ்வளவு பெரிய வீரரா இருக்கணும். கத்திப்பாராக்கள் இவரு நம்ம காடு வெட்டி பார்த்தது இல்லையா அருள்? ஏன் இவ்வளவு போய் இந்த சின்ன விஷயத்துக்கு போய் பெரிய வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு? அவர் கத்தி வீசினாருன்னா 5 கத்தி வீசுவார்.
செங்கோட்டையன் நீக்கத்தால் அதிமுகவிற்கு வாக்குகள் குறையுமா?
2021 ஈரோடுல அதிமுக தோத்துருச்சு. 2024 ஈரோடு வாக்குகள் அதுக்கு கம்மியாக தான் வந்தது. இதுக்கப்புறம் புதுசா என்ன கம்மியாயிட போகுது? ஏற்கனவே அவர் உழைக்காததுனால தான் நடந்தது.
ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதால் வளர்ச்சியில் உற்பத்தி துறை மேலோங்கி இருக்கிறது. மத்திய அரசு பெருமிதம், தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது.
ஜிஎஸ்டி குறைவுங்கிறது வந்து மத்திய அரசு எதுக்காக பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கிட்ட நிறைய பணம் வந்துருச்சு, இனி நான் வந்து ஒரு அளவா அந்த வரிகளை வைத்துக் கொள்றேன். இதுதான், இது ஒரு அரசின் கடமை. அதைத்தான் அது ஒழுங்கா செஞ்சுது. காங்கிரஸ் இருந்தா செஞ்சிருக்காது. விளம்பரங்கள்லாம் ஜிஎஸ்டி குறைப்பு வந்திருக்கு நீங்க வாங்கன்னு சொல்ற விளம்பரமும் தப்பு. ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால உற்பத்தி ஒன்றும் பெருசா அதிகரிச்சிடாதுன்னு சொல்றதும் முட்டாள்தனம். நடந்திருக்கிறது ஒரு கடமை, அவ்வளவுதான்.
இடியாப்ப சிக்கலில் டிஜிபி நியமனம், போதைப் பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமைகளில் சரியான முடிவெடுக்க தடுமாறுகிறார் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன்.
சொன்னது யாரோ ஒருத்தருடைய கருத்து. ஆனா மாடிப்படிக்கு பதிலாக லிஃப்ட்ல வந்தா இப்படித்தான் ஆகும். மாடிப்படியில வந்தாதான் மூச்சு முட்டும்னு அவசியம் இல்லை. இருக்கிறவனெல்லாம் தள்ளி விட்டுட்டு லிஃப்ட்ல பாஞ்சி உள்ள ஏறினீங்கனாலும் உங்களுக்கு மூச்சு முட்டும்.
தலைநிமிர வைத்த இந்திய பெண்கள் அணி, மகளிர் கிரிக்கெட் உலக கோப்பையை வென்ற இந்திய அணியை நேரில் அழைத்து பாராட்டுகிறார் பிரதமர்.
ஆமா, எப்போதுமே ஜீசஸை வந்து RSS பாராட்டும்.
நம்ம அடுத்தது ஊடகத்தை பத்தி கொஞ்சம் பேசலாம் சார். நெறியாளர்கள் கார்த்திக் செல்வனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
MN Nambiar, RS Murugan.
Karthikeyan, Vijayan,
நான் சொன்னதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். கார்த்திகேயன் செல்வன் MN நம்பியார்னு சொன்னேன் இல்லையா, அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
நம்பியார் படத்துல வில்லன், நிஜத்துல ரொம்ப நல்லவன். நான் எதுவும் சொல்லலை, சொன்னதை புரிஞ்சுக்கணும்னு மட்டும்தான் சொல்றேன்.
எப்படி விஜயன், தம்பி தமிழரசு,
எடுப்பார் கைப்பிள்ளை, கர்ணன், சுகிதா,
Sugitha, Thamarai TV நேயர்களை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
Bigg Boss Parvathi. நெஞ்சங்கள்.
Thamarai TV நேயர்கள், இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுடைய கேள்விகளை Thamarai TV வைத்திருக்கிறது. அதற்கு நம்மளுடைய துக்ளக் வாசகர் அழகான பதில்களை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுடைய மனதில் பட்ட கேள்விகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய Thamarai TV கமெண்ட்ஸ்ல வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்க பதிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களுடைய கேள்விகளும் இதே நிகழ்ச்சியில் வரும்.